ஓப்பன் பண்ணுங்க. பாருங்க, மாமா வந்து தென்னை மரம் ஏறவர். இப்போதான் புதுசாக வாங்கியிருக்காங்க. இன்ஸ்டாகிராமை பார்த்தோம், போஸ்ட் பிடிச்சிருந்துச்சு. சொன்ன மாதிரியே சொன்ன மாதிரியே அமௌண்ட் போட்டோம். கண்டிப்பாக வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நினைக்கிறோம். பரவாயில்ல, பார்க்க வெயிட்லெஸ்ஸாக இருக்கு. எப்படிங்க மாமா ஃபீல் பண்ணுறீங்க? ஓகேவா?
ஓகே, நல்லா இருக்குது.
ஆ பரவாயில்லையா? மரம் ஏறி வேலை செய்ய?
கரெக்டாக இருக்கும்.
ஆ பாருங்க, அருவாவை நல்லா நல்ல லென் ஒரு முழம் லென்த்துக்கு இருக்குங்க. பரவாயில்ல, சூப்பராக இருக்கு. நமக்கு தேவையானதை பதமாக போட்டு கொடுத்துருக்காங்க. வளைவு ஓகே. திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்.